ஈரோடு கிழக்கு தொகுதியில் இன்று வேட்புமனு தாக்கல் நிறைவு. இடைத்தேர்தலில் போட்டியிடுவதில்லை என தவெக அறிவிப்பு. சூரிய ஒளி காற்றாலை மின் உற்பத்தியில் தமிழகம் பின்தங்குவதை தடுக்க தனி கொள்கை உருவாக்கப்பட வேண்டும். மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். அறுபதாயிரம் ரூபாயை நெருங்கும் ஒரு பவுன் தங்கம் விலை. கடந்த இரண்டு நாட்களில் பவுனுக்கு எண்ணூற்று எண்பது ரூபாய் அதிகரிப்பு. சென்னை மெரினா உள்ளிட்ட கடற்கரைகளில் ஆமைகள் கொத்து கொத்தாக உயிரிழந்து கிடப்பதால் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் அதிர்ச்சி. எம்ஜிஆரின் பிறந்த நாளையொட்டி காணொலி வெளியிட்டு பிரதமர் மோடி மரியாதை. ஏழைகளுக்கு அதிகாரம் அளித்தவர் என புகழாரம். காரைக்காலில் நடைபெறும் இருபத்தோரு மலர் கண்காட்சியை காணக் குவிந்த பொதுமக்கள். நாளை மறுநாள் வரை நடைபெறும் என தகவல். வங்கக்கடல் சீற்றத்துடன் காணப்படும் நிலையில் ராமேஸ்வரம் அருகே பாம்பனில் கடல் திடீரென உள்வாங்கியதால் மீனவர்கள் அச்சம். தென்காசி அருகே இருசக்கர ஊர்தியை ஓட்டி விபத்து ஏற்படுத்திய பதினேழு வயது சிறுவனின் தந்தையை கைது செய்து சிறையில் அடைத்தது காவல்துறை. திண்டுக்கல் அருகே முத்துலாபுரம் கருப்பணசாமி கோவில் திருவிழாவில் இரண்டாயிரம் அரிவாள்களை காணிக்கையாக செலுத்தி பக்தர்கள் வழிபாடு. போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி பிணை கைதிகளை விடுவிக்க ஹமாஸ் ஒப்புக்கொண்டிருப்பதாக இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு அறிவிப்பு.